இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் திருவசனம். வேலையாளர்களே, உங்கள் தலைவர்களுக்கு முழு மரியாதையோடு பணிந்திருங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சந்தோஷமாக இருக்கின்றீர்களா? கட்டாயம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எதையும் நினைத்து கவலை கொள்ளாதீர்கள், எல்லாம் சரியாகிவிடும். நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் கைக்குள் அடங்கிதான் எல்லாமே இருக்கின்றன. அவர் பார்த்து கொள்வார். எவ்வளவு பெரிய காரியமாய் இருந்தாலும் அது இயேசுவை பொறுத்தவரை லேசான காரியம்தான். சரி, இன்றைய நாளில் ஆண்டவர் யாருக்கு என்ன ஆலோசனை கூறுகிறார் பார்ப்போமா? வேலை ஆட்களுக்கு கூறுகின்றார். உடனே நீங்கள் நினைக்கலாம், நான் ஒன்றும் பணியாளோ வேலையாளோ இல்லையே என்பதாக. எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்பவராக இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் இந்த வசனமானது பொருத்தமாயிருக்கும். கவனிக்கலாமா? வேலையாளர்களே, உங்கள் தலைவர்களுக்கு முழு மரியாதையோடு பணிந்து இருங்கள். சிலரை நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வேலையை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். கேட்டால், மேனேஜரோடு எனக்கு ஒத்து வரவில்லை, இவனிடமெல்லாம் யார் வேலை செய்வார்கள்? ஒரு வேலைக்கு எடுத்துவிட்டு பத்து வேலை வாங்குகின்றான், அவன் வீட்டு வேலையையெல்லாம் என்னை செய்ய சொல்கின்றான் என்பார்கள். அதுவும் கூட உண்மையாக சில சூழ்நிலைகளில் இருக்கலாம். பலர் கொடுமையான தலைகணம் பிடித்த பணத்திமிர் கொண்ட முதலாளிகளாய் இருக்கின்றார்கள். ஆனால் நம்மிடம் என்ன தவறு இருக்கின்றது? எப்படி நாம் ஒரு நல்ல டியூட்டிஃபுல் ஆளாக நம் வேலையில் இருப்பது? கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்வது, சரியான நேரத்திற்கு வேலைக்கு செல்வது, பிரேக் டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணி அரட்டை அடிப்பதை தவிர்ப்பது, யாரும் நம்மை கை நீட்டி குறை கூறாதவாறு நேர்மையுடன் நடந்து கொண்டால் நாம் தலை நிமிர்ந்து நடக்கலாம்.
நம்முடைய எல்லா விதமான நல்ல திறமைகளுடன் சேர்ந்து நமக்கு மற்றும் ஒரு மணிமுடியாய் விளங்குவது நமக்கு மேல் வேலை செய்பவர்களுக்கு நாம் காட்டும் மரியாதையும் பணிவும். அந்த குணமே நம்மை அனைவருக்கும் பிரியமுள்ளவர்களாக மாற்றிவிடும். நம்மை எடுத்துக்காட்டாக சொல்வார்கள், அவனை பார், எவ்வளவு மரியாதையுடன் நடந்து கொள்கின்றான், எவ்வளவு பணிவுடன் நடந்து கொள்கின்றான். இதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டால் உங்கள் வேலை ஸ்தலத்தில் மென்மேலும் உயரலாம், அனைவருக்கும் பிரியமானவராக இருக்கலாம், எதையும் சாதித்து கொள்ளலாம். நல்வழியில் நேர்வழியில் நடந்தே அதை செய்யலாம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நல்லதொரு வேலையாளாய் விளங்கி நான் என் தலைவர்களுக்கும் முழு மரியாதையை கொடுத்து பணிவுடன் அவர்களுக்கு நடந்து கொள்ள தாழ்மையை எனக்குள் விதைத்தருளும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.